அந்த கவிதையை நேயர் விருப்பமாக ஒன்ஸ் மோர் கேட்டிருக்கிறார். அதனால் நான் அதை சொல்லிவிடுகிறேன். அதாவது ஒட்டக்கூத்தனுக்கும் புகழேந்திக்கும் நடந்த போட்டி அது. ஒட்டக்கூத்தன் பாடினான், விக்கா உக்கா வித்தா விப்போய் விட்டா நட்டா சுட்டூர் புக்கார் இக்கா எத்தா சைப்பாடுற்றே இற்றே டிப்போய் வைப்பி நிற்பீர் அக்கா டப்பே தொக்கா டச்சு டப்பா டத்தி வெப்பா டப்பு நெக்கா டக்கா நத்தா டப்பே நைத்தா நத்தா நைச்சே வித்தே. உடனே புகழேந்தி பாடினான், இது என்ன பெரியது, நான் பாடுவேன் என்று. தற்கோலிப்பு சர்ப்பா சத்தே தப்பா மரசா கைக்கே நிற்பீர் முற்கோ லிப்போ லிப்பு சத்தே முட்டா மரசே வித்தே நிற்பீர் வட்டா நெட்டோ டைப்பா ரெய்ச்சேல் மைப்பூகத்தே ரித்தா விப்போய் நெற்றா லுற்றா லைப்பா கிர்ச்சே நைத்தா நத்தா நைச்சே வித்தே அப்படின்னா. இந்த பாட்டுல ஒரு வசதி என்னன்னா, நான் தப்பா சொன்னா கூட யாருக்கு தெரியாது. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை சொல்லுகிறேன், நான் சரியாகத்தான் சொல்லியிருக்கிறேன். ஆனா பாட்டு ரொம்ப சிம்பிள். கேட்கும் போது விக்கா உக்கா வித்தா விப்போய் விட்டா நட்டார் சுட்டூர் புக்கார்னு வருது இல்ல, இதை பிரித்து படித்தீர்கள் என்றால் விக்காவுக்கு ஆவி தாவி போய்விட்டால் நட்டார் சுட்டூர் புக்கார். இந்த உடம்புல இருந்து ஆவி போய்விட்டது என்றால் இடுகாட்டு கழைத்து கொண்டு போய் சுட்டு விடுவார்கள். இவ்வளவுதான் ஒரே கருத்து. இதை நேரா சொன்னா இந்த பாட்டை ஒருவரும் படிக்க மாட்டார்கள் என்பதற்காக இப்படி சந்தமா சொல்லிவிட்டார்கள்.